வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி காஞ்சிபுரம் பார்டர் திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம்ன்றது திருவண்ணாமலையை பொறுத்தவரை இது காஞ்சிபுரத்துலேருந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 25 கிலோமீட்டர். சரியாக 25 கிலோமீட்டர்னா கூட அது காஞ்சிபுரத்துடைய பார்டர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேர்ந்துடும். ஆனால் சரியாக காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து 52 கிலோமீட்டர் தொலைவில் காவந்தண்டலம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 1 ஏக்கர் 32 சென்ட் நிலம். இப்போ நான் பார்க்குறது அந்த நிலம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 32 சென்ட் நண்பர்களே. அழகாக ஜம்முன்னு நல்லா நீட்டாக ஒரு எல் ஷேப்பில் அழகாக ஜம்முன்னு நீட்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு நமக்கு ஒரு போர் வசதியோடு அமைந்திருக்கு நண்பர்களே. இது மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 40 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. தாராளமாக நம்ம எடுக்கலாம். என்ன காரணம் கேட்டால், நான் காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலேருந்து ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம இந்த இடத்துக்கு வந்துடலாம். காவாந்தண்டலம் அப்படின்ற கிராமம். முன்னாடிலாம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு தான் இந்த ஊரே. நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு இன்னும் பிக்சர் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். உங்களுக்கு கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூப்பரான ஒரு 1 ஏக்கர் 32 சென்ட். அந்த 1 ஏக்கர் 32 சென்ட்டு ப்ளஸ் ஒரு இலவச மின்சார வசதியை வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. விரைவில் இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் அந்த இலவச மின்சார வசதி நம்ம இடத்துக்குள்ளே வந்துடும். அதுவும் நமக்கு கணக்கு தான். ஒரு இலவச மின்சார வசதி ப்ளஸ் போரு. இங்கே வந்து தண்ணியோட ஸ்பெஷாலிட்டியை பற்றி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா 10 அடியில் இங்கே தண்ணி நண்பர்களே. போர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 15 தான் போரே போட்டிருக்கு. அதுக்கு மேலே போரே போட முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி வளம் மிக்க ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு நிலம். ஒரு 15 அடி 10 அடியிலே வந்து தண்ணி இங்கே கிடைக்க ஆரம்பிச்சிருது பாருங்க. நீட்டாக அந்த அப்படியே விட்டு இந்த பனை மரத்தை விட்டு நீட்டாக அப்படியே வந்து அப்படி கட்டாகி அப்படியே நீட்டாக ஒரு ஸ்கொயரை வந்து ஒரு எல் ஷேப்பில் நம்ம இடம் வந்துச்சு. நம்ம இதோட முடிஞ்சு போச்சு. மொத்தம் 1 ஏக்கர் 32 சென்ட்டு சூப்பராக இருக்குது. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பின்னாடிலாம் வந்து கிராமம். கிராமத்துக்குள்ளே யாராவது நாளையோடு நம்ம வீடு கட்டின்னு இந்த இடத்துல வீடு கட்டிட்டு அழகாக விவசாயம் பண்ணலாம். ஒரு இயற்கை விவசாயம் பண்ணலாம். ஒரு ஆடு மாடு எல்லாம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்களும், இல்லை ஒரு பண்ணையை வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்களும், இல்லை உள்ள மரம் செடி கொடியெல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த பாருங்கள், இப்படி வந்து கட்டாயி அப்படி வந்து நீட்டாக சூப்பராக வந்துச்சு. நான் வரைபடத்தோடு உங்களுக்கு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும்.
அழகாக ஜம்மு நீட்டாக இருக்கக்கூடிய 1 ஏக்கர் 32 சென்ட்டின் மொத்த விலை, ஒரு போரு, ஒரு இலவச மின்சார வசதியோடு சேர்த்து மொத்த விலை வெறும் 40 லட்சம் ரூபாய். காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து வெறும் 25 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரம் பஸ் நிலையத்திலிருந்து 52 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காவன் தண்டலம் அப்படின்ற கிராமம். இனி வரும் காலங்களில் விவசாய நிலங்களின் ஏற்றம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தயவுசெய்து யாரும் இனிமேல் வந்து விவசாய நிலத்தை வாங்காமல் இருக்காதீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க, ஒரு விவசாய நிலத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்கன்னா, தயவுசெய்து எங்கேயாவது ஒரு இடத்த உங்கள் கையில் இருக்கிறதுக்கு தகுந்த காசுக்கு தகுந்த மாதிரி ஒரு விவசாய நிலத்தை வாங்கிடுங்க. நம்ம மெயினாக எதிர்பார்க்கறதுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சார் சென்னையிலேருந்து நான் வந்து ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸில் வந்து போயிடணுன்ற மாதிரி எதிர்பார்ப்போம். ரெண்டாவது கிராமம் பக்கத்தில் இருக்கா, பாதுகாப்பாக இருக்குமா, நான் மரம் செடி கொடியெலாம் வச்சா பாதுகாப்பாக, இந்த நம்ம வந்த வழித்தடமே தான் ரோடு, அது நிற்கிறாங்களா அதான் வந்து ரோடு ஓரத்துலேயே வந்து நம்ம விவசாய நிலம் வந்துடுதுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது கிராமம். இதான் அந்த காவன் தண்டலம் அப்படின்ற ஒரு கிராமம். சரி, புரியுதுங்களா? இதை எவ்வளோ பெரிய ஊர் பாருங்கள். நான் உங்களுக்கு கீழே காட்டும்போது தெளிவாக தெரியல, இப்போ வந்து மேல் ஷாட்லேருந்து காட்டும்போது பாருங்கள். காவன் தண்டலம் அப்படின்ற கிராமம் இதுதான். இந்த இடத்துல இப்போ மழை பெஞ்சினால எல்லாத்துலையும் தண்ணியாக இருக்குது. சூப்பராக இருக்குது நண்பர்களே. தண்ணி வளம் மிக்க அருமையான மண் வளமும் தண்ணி வளம் மிக்க ஒரு அருமையான ஒரு நம்ம ஒரு விவசாய நிலம். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய நம்மளுடைய விவசாய நிலம். அந்த வீட்டுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் நம்மளுடைய விவசாய நிலம். ஃப்ரெண்டில் தான் யாருக்கும் உரிமையற்ற ஒரு நிலங்கள். எல்லாம் வீடு கட்டிட்டு ஜம்முன்னு நல்லா சூப்பராக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பகுதியெல்லாம் வந்து பாருங்கள், எவ்வளோ ஒரு நீட்டாக, எவ்வளோ அழகாக, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அருமையான ஒரு கிராமத்தை வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையோடு வாழறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் நகர்ப்புறங்கள் இருக்கும்போது ஒரு மென்டல் டிசார்டரோட ஒரு மனநிலையோட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துன்னு இருப்போம். ஒரு கிராமத்துடைய வாழ்க்கையில் வந்து வாழும்போது அதனுடைய சுகமே தனி தான். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். இனி வரும் காலங்களில் விவசாயமே நிரந்தரம், மற்ற அனைத்தும் தந்திரம், எந்திரம், மந்திரம். நோயை உருவாக்குவோனும் அவனே, மருந்து கண்டுபிடிப்பவனும் அவனே. அதனால் நமக்கு தேவையான உணவை எவ்வளோ தான் நம்ம பணம் சம்பாதிச்சாலும் நமக்கு தேவையான உணவை நமக்கு எவ்வளோ தேவை, நம்ம வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தேவை, ஒரு அரிசி தேவை, ஒரு காய்கறிகள் தேவை, ஏதோ நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி செய்ய பழக்கணும். இப்போ நம்ம இடத்துடைய வடிவமைப்பு கட்டுறோம் பாருங்கள். நம்ம நின்ன இடத்துலேருந்து இடத்துடைய வடிவமைப்பு இதான் கிராமம். கிராமத்தில் இதான் நம்மளுடைய இடத்துடைய வடிவமைப்பு. அந்த கார்னரில் போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் நமக்கு தேவையான உணவை நம்மளை வந்து உற்பத்தி செய்ய பழகிக்கணும். நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்க தகுந்த மாதிரி ஒரு கால் கால் நிலமாவது வாங்கி போட்டு நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு என்றைக்கு நம்ம மாறுறோமோ அன்றைக்கி நம்ம சந்ததியை வளர்க்க முடியும். இப்போ நம்ம வாழ்ந்துட்டோம், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் நம்ம சந்ததி, நமக்கு அப்புறம் வர நம்ம பையன், நம்ம பேரன், நம்ம கொள்ளு பேரெல்லாம் வந்து ஓரளவுக்காவது ஒரு நல்ல உணவை உட்கொள்ளணும் அப்படின்னா இந்த பாருங்கள், இடத்துடைய வடிவமைப்பு ஒன்று சூப்பராக காட்டுறேன் பாருங்கள். நம்ம அவங்களாவது ஒரு நல்ல ஒரு உணவை வந்து உட்கொண்டு அவங்க சந்ததியை காக்கணும்னா கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு நிலமாவது வாங்கி வச்சுட்டு ஒரு இயற்கை விவசாய முறையை நம்ம நம்மாழ்வாரை ஃபாலோ பண்ணி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத நல்ல ஒரு இயற்கையான ஒரு உணவை, அதாவது மரம் செடி கொடியெல்லாம் போட்டு மக்கின எரு மண்புழு உரங்கள் இதெல்லாம் போட்டு என்றைக்கு நம்ம ஒரு 10 மூட்டை வரதுல 4 மூட்டை வந்தாலும் போதும், பரவாயில்ல, நல்ல ஒரு அரிசியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு என்றைக்கு நம்ம நினச்சி ஒரு இயற்கை உரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்கிறோமோ அன்றைக்கி தான் நம்ம மாற முடியும், வாழ முடியும், திருந்த முடியும், இனி வரும் காலத்தை நகர்த்த முடியும். அதனால் தயவுசெய்து எல்லோரும் இயற்கை விவசாயத்துக்கு திரும்புங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் செய்ய ஆரம்பிங்க. எல்லாருமே விவசாயம் செய்யுன்னு சொல்ல, இடத்துடைய பின்பக்க வடிவமைப்பை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அவ்வளோதான், ஜம்முன்னு நீட்டாக முடிஞ்சு போச்சு. யாருடைய நிலத்தையும் தாண்டி போக வேண்டிய அவசியங்கள் இல்லாத அருமையான ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். அதனால் தயவுசெய்து நம்ம ஏதோ வாழ்ந்துட்டோம், இனி வரும் காலங்களிலும் சந்ததியை காக்கணும்னா நம்ம இன்றைக்கி விதை போட்டால் தான் அது பின்னாடி மரமாகி அவங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம இன்றைக்கி விதையாக போல் புலம்பின்னு உட்காந்துருக்கோம், நம்ம சந்ததி அதே மாதிரி தான் புலம்புவாங்க. நம்ம பையனும் நம்ம கொள்ளு பேரெல்லாம் வந்து அதே தான் புலம்புவாங்க. தாத்தா வாங்கி வைக்கல சொத்து, நமக்கு எதுவுமே இல்லையன்ற மாதிரி தான் நம்ம இப்போ புலம்புற மாதிரி, நம்ம தாத்தா வாங்கி வைக்கல, நம்ம அப்பா வாங்கி வைக்கல, நம்ம கஷ்டப்படுறோமேன்ற மாதிரி தான் நம்ம பையன், நம்ம பொண்ணு, நம்ம பேரன் பேத்தியெல்லாம் வந்து அதே பாட்டை தான் பாடின்னு இருப்பாங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச கதையை விட்டு இனி வரும் காலங்களில் விவசாயத்துக்காக நம்ம சந்ததிக்காக ஒரு கால் காணி நிலமாவது வாங்கி வச்சுட்டு ஒரு இயற்கை விவசாய முறையை நம்ம சந்ததிக்கு சொல்லி கொடுத்துட்டு போவோம். மற்றபடி இந்த இடத்துடைய மைனஸ் பாயிண்டில் எதுவும் கிடையாது நண்பர்களே. ரொம்ப எல்லாம் கிராமத்துக்குள்ளே இருக்குது விவசாய நிலம்லாம் முடிஞ்சு போச்சு, அதிலே எல்லாமே ப்ளஸ் வந்துடுது. அதனால் இனி வரும் காலங்களில் விவசாய நிலையே நிரந்தரம், மற்ற அனைத்தும் வேஸ்ட்டு, பார்க்குறது நம்ம வேஸ்ட்டு தான். அதனால் தயவுசெய்து உங்கள் கையில் எவ்வளோ காசு இருந்தாலும் சும்மா ஒரு கொஞ்சம் நிலமாவது வாங்கி வைக்கிறது ஒரு ஐடியா பண்ணுங்கள். இடத்த சைட் வச்சுட்டு வந்து பாருங்கள். நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மேலே போய்ட்டு இருக்கும்போது என்ன டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். இந்த இடத்துடைய டாக்குமெண்டேஷன் அனைத்தும் பத்திரம், பட்டா, சிட்டா, வரைபடம், அதர் டாக்குமெண்ட்லேருந்து மூலப்பத்திரத்து எல்லாமே தெளிவாக இருக்குது. எந்த ஒரு வில்லங்கம் இல்லாமல் தெளிவாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் தாராளமாக நீங்கள் இடத்த நம்பி எடுக்கலாம். வில்லங்கம் இல்லாமல் நல்ல அருமையான ஒரு அசல் பத்திரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விவசாய நிலத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டுறதுல ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. மற்றபடி வேறு எது இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.